கடகராசி கடக லக்னம், சரிங்களா? சரி, கடகம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கால புருஷத்துக்கு 4ஆம் இடம். இந்த 4ங்கிறது மிகவும் விசேஷமான ஒரு அமைப்பு. 4ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். என்னன்னு கேட்குறீங்களா? அதில் ஒரு பெண் பிறந்துட்டாங்க கடக ராசி கடக லக்னத்தில் இருந்தால் தாய் அன்பு கொன்றவங்க. தாய் வந்து மிகவும் தாய் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்களே ஒரு தாய் உள்ளம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த கடகத்துக்குள்ள 6, 8, 12 3 நட்சத்திரங்கள், 3 மறைவிடங்கள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மறைவிடங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடம் மறைஞ்சிருக்கு, 8ஆம் இடம், 12ஆம் இடம். அப்போ இந்த 6, 8, 12 கூடிய ஸ்தானாதிபதி புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணுமே அந்த கடகத்துக்குள்ள இருக்கு. அப்போ என்னன்னா எதை வேணாலும் தாங்கிக்குவாங்க, எல்லாத்தையும் சமாளிச்சிருவாங்க. அவங்க நல்ல வாய் திறமை உள்ளவர்களாக இருப்பாங்க. அடுத்தது இந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு குரு பயிற்சி, ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக இருக்குது. அதுக்கு அப்போ இந்த எந்திரத்தையும் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது இன்னும் விசேஷமாக இருக்கும், சரிங்களா? சரி, கடகம். கடகத்துக்கு எந்திரம் வந்து ஸ்ரீ துர்கா யந்திரம். ஸ்ரீ துர்கா யந்திரம். இதனுடைய மூலிகை நத்தை சூரி. இதனுடைய மந்திரம் எழுதுறேன் உங்களுக்கு. அந்த எந்திரத்தை ஒரு நிமிஷம் இருங்க.
ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக. ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக. இதோடைய எந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்படி போட்டுக்கோங்க, கட்டம் போட்டுக்கோங்க. இதில் எழுத்துக்கள் தான் எழுதணும். ராசி, கடகம், லக்னம். இதற்கு மேலே வந்து நீங்கள் அதே மாதிரி இங்கே கடக கடக வசிய எந்திரம். கடகராசி கடக லக்னக்காரங்க, இந்த எந்திரம் வந்து ஸ்ரீ துர்கா எந்திரம். இது நிறையா பேர் நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். அப்போ எண் கணிதத்தின் மூலியமாகவும் இந்த ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அதன் மூலியமா இந்த துர்கா எந்திரம். அப்போ துர்கா எந்திரம் மிக பெருசு இல்லைங்களா? துர்கா எந்திரத்தில் வந்து எல்லா லக்ஷ்மிகளும் சேர்ந்து தான் ஒரு எந்திரம். அதுக்கு துணை எந்திரம் தான் இது. இதுக்கு நத்தைச்சூரி, நத்தைச்சூரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நத்தைச்சூரி அப்படிங்கிற ஒரு மூலிகை. இந்த மூலிகையை இதன் மேலே வைக்கணும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகம்ங்கிறது வந்து குங்குமம், குங்குமத்தில் தான் வைக்கணும். குங்குமம் இதை 11 முறை சொல்லிட்டு வாங்க இந்த மந்திரத்தை. ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக நத்தைச்சூரி மந்திரம். இந்த மந்திரத்தை குங்குமத்தால் வச்சு 11 முறை சொல்லிட்டு வந்துருங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ இங்கே இந்த மந்திரம் கடகத்தில் பிறந்தவங்கெல்லாம் தினமும் ஒரு 2 பேர்த்துக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. தண்ணி இல்லாட்டி மோர் பாட்டிலை வாங்கி கொடுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். மெயினாக இந்த எந்திர மூலிகை எதுக்குன்னா, உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு நல்ல வசமாகி உங்களை நல்ல ஒரு பவர் ஆக்கிடும். மந்திரங்களுக்கு எந்திரம் மந்திரம், தந்திரம். ஒரு எந்திரத்தை மந்திரத்தின் மூலியமாக நம்ம வந்து செயல்பட வைக்க முடியும். அதனால இந்த மூலிகை எதுக்கு அப்படின்னா, மூலிகைக்கு ரொம்ப பவர் இருக்குது. மூலிகைங்கிறதே வந்து மூலிகை வைத்தியம், மூலிகை எல்லாமே தாந்திரிகம் எல்லாமே எடுத்திங்கன்னா மூலிகை தான். அந்த மூலிகை வேர்களுக்கெல்லாம் ரொம்ப பவர் உண்டு. அப்போ அந்த மூலிகை அதில் வைக்கும்போது அந்த கிரகம் உங்களுக்கு நல்ல செயல்பாட்டை கொடுக்கும். சரிங்களா? ஓகேவா?
மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் முடிஞ்சிருக்கு.